மைக் கொடுங்க, ஒத்த மைக். ஓகேவாண்ணே? நவீனா எடுத்துட்டீங்களா? அண்ணா ஓகேவா? போமா அண்ணா? மைக் வைங்கண்ணா. அண்ணா மைக் வைக்கிறீங்களா?
ம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஓகேவாண்ணே? ஓகேண்ணா, சொல்லுங்கண்ணே.
ஐயா எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பாலாமடை ஊர் பொதுமக்கள் சுமார் அறுநூறு பேர் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளிக்க வந்திருக்கிறோம். எங்கள் ஊரில் வந்து பாலாமடை வெயிலிந்தம்மன் திருமண மண்டபம்னு முப்பது வருஷமாக இருக்குது. இந்த மண்டபத்தை வந்து ஊர் நிர்வாகத்தினர் பராமரித்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
மைக் கொஞ்சம் கீழே இருக்குண்ணே.
இதில் வந்து தற்சமயம் வந்து இந்த மா ஊராட்சி நிர்வாகத்தில் பஞ்சாயத்து தலைவரும் மாவட்ட பி வட்டார வளர்ச்சி அலுவலர் மானூர் அவர்களும் சட்டவிரோதமான முறையில் இந்த மண்டபத்தை கையகப்படுத்த முயற்சி ஏற்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
மைக்கு கொஞ்சம் கீழே இருக்குங்க.
இது சம்பந்தமாக நாங்கள் வந்து மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் மானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பஞ்சாயத்து துணைத் தலைவர் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அவங்க மைத்துனர் வந்து கணவர் வந்து சட்டவிரோதமாக கையகப்படுத்த முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போதும் அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி மண்டபத்தை கைப்படுத்த சட்டவிரோதமான முயற்சி அளி பண்ணிட்டு வராங்க. இது சம்பந்தமாக நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மனு அளித்திருக்கிறோம் ஊர் பொதுமக்கள் சார்பாக. அது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த மண்டபம் இருக்குல்ல, மண்டபம் மண்டபம் வந்து கவர்மெண்ட் கட்டினதா இல்லை நீங்கள் ஊரில் இருந்து?
இல்லை, ஊர் பொதுமக்கள் பாலாமடை பாலாமடை ஊர் பொதுமக்கள் வரி பணத்தில் கட்டிய மண்டபம்.
ஊர்ல இருந்து கட்டினது. இந்தா இருக்கு பாருங்க மண்டபம், இதான் மண்டபம் ஐயா.
ஆனால் இடம் மட்டும் கவர்மெண்ட் இடமா?
இல்லை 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 இல்லை
ஆ,
ஏதா அரண்மனை ராஜா
அரண்மனை ராஜா கோயில் நிர்வாகத்துக்கு பாத்தியப்பட்ட
ஆ
கோவில் இடம்.
அண்ணா அண்ணா ஒருத்தர் மைக்கில் பேசுங்க, எல்லாருமே பேச வேண்டாம், கேட்காது.
ஒரு ஆள் ஒரு ஆள். ஆ,
அரண்மனை ராஜா கோயில் நிர்வாகத்துக்கு பாத்தியப்பட்ட இடத்துல பாலாமடை ஊர் பொதுமக்கள் சார்பாக வெயிலிந்தம்மன் திருமண மண்டபம்னு கட்டி முப்பது வருஷமா பராமரித்து வந்துகிட்டு இருக்கோம். எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இப்போ தற்சமயம் வந்து புதிதாக பஞ்சாயத்து தலைவரும் அவரது மைத்துனரும் அவரது கணவரும் மைத்துனர் எல்லாரும் சேர்ந்து சட்டவிரோதமான முறையில் ஆக்கிரமிச்சு கையகப்படுத்த முயற்சி பண்றாங்க. இது சம்பந்தமா நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் போதும் அவங்க வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி கையகப்படுத்த முயற்சி பண்ணிட்டு வராங்க. இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட உரிய ஆவணங்களோட மனு அளிச்சிருக்கோம். நடவடிக்கை எடுக்காத சொல்லி சொல்லியிருக்காங்க.
உங்கள் பேர்?
யாரு? என்னோட பேர் ரெங்கதுரை, பாலாமடை ஊர் பொதுமக்கள் சமமாக இருக்கும்.
இதுதான் அந்த இந்த மண்டபத்தோட இது, இந்த மண்டபத்தோட வாசல்.
அது இதுதான் இது பாலாமடை வேலுந்தம்மன் திருமண மண்டபம்.
இதுதான் அவங்க கையப்படுத்த.
மொபைலை.
கையை.